வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து உப்பு தீபம் எப்படி வீட்டிலேயே போடலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதில் வந்து முதல்ல வந்து ஒரு தட்டை நல்லா தாம்பூல தட்டை எடுத்து நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் இது மாதிரி பூவை வந்து உதுத்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சரிசியை வந்து மஞ்சளில் கலந்து அதை கூட நம்ம வந்து இந்த விளக்குக்கு கீழே போடுறதுக்கு இந்த தட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். 3 அகல் விளக்கு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று பெருசாக, அப்புறம் 2 அகல் விளக்கு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்துலேயுமே நான் மஞ்சள் தடவிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுருக்கேன். இந்த அகல் விளக்கு எடுத்துகிட்டு புதுசாக அன்னைக்கு போயிட்டு கடையில் வாங்கின உப்பை தான் நம்ம பிரித்து அதில் வந்து யூஸ் பண்ணணும். வீட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற உப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதுவும் வெள்ளிக்கிழமை இந்த விளக்கு வந்து மகாலட்சுமிக்கு உரியதாக போடுறாங்கன்னா உப்பில் வந்து திருப்பாற்கடலில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறதுனால அங்கே எடுக்கிற உப்பில் வந்து லக்ஷ்மியோட கடாட்சம் இருக்குதுன்னு நம்பப்படுது. அந்த விளக்கு கீழே வந்துட்டு கிராம்பு, ஏலக்காய், நம்ம பச்சை கற்பூரமும் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட பச்சை கற்பூரம் இல்லை, அதனால நான் போடலை. அப்புறம் அந்த விளக்குல வந்து நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் வச்சுட்டு இது மாதிரி ரெட்டை திரி தான் போடணும். நம்ம ஒரு திரி போடக்கூடாது. ரெட்டை திரி பஞ்சு திரியாக போட்டு நம்ம வந்து லக்ஷ்மிக்கு முன்னாடி இந்த விளக்கை ஏற்றி வச்சு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த விளக்கு நம்ம போடும்போது வீட்டில் வந்து செல்வம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த மறுநாள் வந்து அந்த உப்பை வந்து நம்ம வந்து கால்படாத இடத்துல கொட்டிடலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியில் கரைச்சி விட்டுடலாம்.